ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் Madras Sisters சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு டெல்லியில் நடந்த ஒன்பதாவது ஆசிய விளையாட்டுப் போட்டியை சிறப்பிக்கும் விதமாக வெளியிடப்பட்ட இந்த பத்து பைசா அலுமினிய நாணயத்தை பற்றி நான் பேச போகிறேன். இந்த நாணயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அச்சிடப்பட்ட நாணயம். மெட்டல் பா பார்த்தீங்கன்னா அலுமினியம். வெயிட் பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி மூன்று கிராம் எடையுள்ள நாணயம். டயமீட்டர் வந்து இருபத்தி ஆறு எம்எம் இருக்கும். திக்னஸ் பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி இரண்டு எம்எம் உள்ள நாணயம். ஷேப் பார்த்தீங்கன்னா ப பன்னிரெண்டு நாட்சஸ், பன்னிரெண்டு முனைகளை கொண்ட, அதாவது ஸ்கலாப்டுன்னு சொல்லுவாங்க இங்கே ஆங்கிலத்தில், ஸ்கலாப்டு, அதாவது பன்னிரெண்டு முனைகள் கொண்ட ஒரு நாணயம் இது. ஒன்பதாவது ஏசியன் கேம்ஸ் நினைவாக வெளியிடப்பட்ட நாணயம். இதனுடைய முன்பக்கம் பார்த்தீங்கன்னா அசோக சின்னம் எழுதப்பட்டிருக்கும். டினாமினேஷன் பிலோ, டினாமினேஷன் பார்த்தீங்கன்னா பத்துன்ற எண் வந்து எழுதப்பட்டிருக்கும். அதே ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மேலே இருக்கிற மாதிரி, சூரியன் வந்து மேலே இருக்கிற மாதிரியும், ஜந்தர் மந்தர், இந்த இந்த பில்டிங் என்ன பார்த்தீங்கன்னா ஜந்தர் மந்தர்ன்றது டெல்லியில் உள்ள ஒரு கட்டிடம். இந்த கட்டடம் வந்து எதுக்குன்னா வானியல் ஆராய்ச்சி, அதாவது வானத்தில் உள்ள சூரியன், சந்திரன், கோள்கள் அதனுடைய இயக்கங்களை ஆராய்ச்சி செய்கின்ற இடம் தான் ஜந்தர் மந்தர். அது டெல்லியில் இருக்குது. அந்த க கட்டிடத்தினுடைய வரைபடம் தான் இதில் வந்து இப்போ லோகோவாக போட்டிருக்காங்க. இந்த கட்டிடம் போட்டிருக்காங்க. இந்த இது வந்து ரிவர்ஸில் போட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஏசியன் கேம்ஸ்ன்ற எழுத்து வந்து எழுதப்பட்டிருக்கும். ஜந்தர் மந்தர் பில்டிங் இருக்கும். லெட்டரிங் பார்த்தீங்கன்னா ninth Asian Games Delhi nineteen eighty டூன்னு இருக்கும். இதனுடைய எட்ஜு பார்த்தீங்கன்னா ஸ்மூத் எட்ஜாக இருக்கும். இந்த காயின்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு யூஎன்சியில் கிடைக்கிறதுனால விலை குறைவாக தான் கிடைக்குது. இந்த மாதிரி காயின் வந்து மூணு மினிட்ல அச்சிட்டு வெளியிட்டாங்க. Kolkata, Hyderabad அண்ட் Mumbai ட்டு மூணு மினிட்ல அச்சிட்டு வெளியிட்டாங்க. மூணுமே நார்மல் ரேட்டு தான். ஒரு நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அப்படி தான் கிடைக்கும் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி கண்டிஷன் குறைவு, விலை குறைவாக இருக்கும்போது நீங்கள் அந்த காயின்ஸை வந்து வாங்கி வைக்கலாம். மூணு மினிட்டையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வாங்கி வைக்கலாம். இது வாங்கி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து இதனுடைய வேல்யூ வந்து அதிகரிக்கும். ஏசியன் கேம்ஸ் இந்த மாதிரி பத்து பைசா நாணயம் எதுவாக இருந்தாலும் யூஎன்சியில் நீங்கள் வாங்கி வைக்கிறது வந்து ஒரு பத்து காயின் அப்படி வாங்கி வைக்கிறீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நல்ல விலை போகும்போது உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் விற்கணுன்னா நீங்கள் வந்து விற்றுக்கலாம். இந்த மாதிரி காயின்ஸ் வந்து இப்போ விலை குறைவாக இருக்கிறதால நீங்கள் அழகாக வாங்கி சேமித்து வைக்கலாம். நல்லாவும் கலெக்ட் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அச்சிட்டு வெளியிடப்பட்ட ஃபெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அச்சிடப்பட்ட வீர் துர்கா தாஸ் நாணயத்தை பற்றி நான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்த நாணயம் வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் அச்சிட்டு வெளியிடப்பட்ட நாணயம். மெட்டல் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ஃபெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அச்சிடப்பட்ட நாணயம். வெயிட் வந்து நாலு புள்ளி எட்டு அஞ்சு கிராம் எடையுள்ள எடையுள்ள நாணயம். டயமீட்டர் இருபத்தஞ்சி எம்எம். ஷேப் பார்த்தீங்கன்னா சர்க்குலர் ஷேப், அதாவது வட்ட வடிவமான நாணயம். இது ஒரு கமாமரேட்டிவ் நாணயம், நினைவு நாணயம். வீர் துர்காதாஸ் அவர்களின் நினைவை சிறப்பிக்கும் விதமாக இந்த நாணயத்தை வெளியிட்டாங்க. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா அசோக சின்னம் இருக்கும். அசோக சின்னத்துக்கு கீழே சத்தியமேவ ஜெயதி என்ற வாய்மையே வெல்லுன்ற வாசகம் எழுதப்பட்டிருக்கும். ஒன் என்ற எண் வந்து எழுதப்பட்டிருக்கும். பாரத் வந்து ஹிந்தியிலும் இந்தியா என்ற ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டிருக்கும்.
அதே ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா லெட்ரிங் எழுதியிருக்கும், இந்தியா ஒன் ருபின்ற லெட்ரிங் எழுதியிருக்கும். ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த், அதாவது முக்கால் பாகம் வீர் துர்காதாஸ் அவர் வந்து ஒரு இராணுவ உடையில் இருக்கிற மாதிரி கையில் வாளோட இட இடது பக்கம் பார்க்குற மாதிரி அவருடைய போர்ட்ரேட் வந்து போட்டிருப்பாங்க. வருடம் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டுன்னு குறிச்சிருப்பாங்க. இந்த நாணயம் ரெண்டாயிரத்தி மூணுன்ற வெளியிடப்பட்ட அந்த வருடம் வந்து அச்சிடப்பட்டிருக்கும். இது ஒரே ஒரு மினிட்ல அச்சிடப்பட்டதால் மின்ட் மார்க் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், அதாவது ஸ்டார் மின்ட் வந்து கீழே வந்து இருக்கும். எட்ஜு பார்த்தீங்கன்னா பிளைன் எட்ஜாக இருக்கும். துர்காதாஸ் ரத்தோர் இவர் வந்து ஒரு ரா இராணுவத்தில் போகிறது ராஜபுத்திர வீரர் இவர். இவர் பிறந்தது வந்து ஜோத்பூரில் பதிமூணு எட்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டில் ஜோத்பூரில் பிறந்தார். இறந்தது வந்து உஜ்ஜயினியில் ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டாம் ஆண்டு அவர் வந்து இறந்தார். வீர் இவர் வந்து துர்காதாஸ் ரத்தோர் வந்து மார்வாரில் ராஜபுத்திர ஜெனரலாக இருந்தவர். ரத்தோர் வம்சத்தை பாதுகாத்த ரத்தோர்ன்ற ஒரு இனம் இருந்தாங்க நார்த் இந்தியாவில். அந்த இனத்தினுடைய பாதுகாவலராக இருந்தார். சிறந்த போர் தளபதியாக இருந்தவர். முகலாய பேரரசாக இருந்த மாபெரும் மன்னராக இருந்த அவுரங்கசீப்பையை எதிர்த்து எதிர்த்து போராடிய வீரர் துர்காதாஸ் ரத்தோர் அவர்கள். இவர் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். இவர் இறந்தது வந்து உஜ்ஜயினியில் இறந்தார். இவருடைய இவருடைய கல்லறை வந்து ஷிப்ரா நதிக்கரை, உஜ்ஜயினியில் ஷிப்ரா நதிக்கரையில் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து ராஜபுத்திரர்கள் வந்து வருட வருடம் போய் அது ஒரு புனித யாத்திரையாக அந்த சமாதியை போய் கும்பிட்டு வருவாங்க. ரத்தோர் அவருடைய நினைவாக தான் இந்த நாணயம் வந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அச்சிடப்பட்ட நாணயம். இந்த நாணயம் வந்து ரொம்ப இப்போ வந்து ரேர் ஆகிட்டே வருது. இந்த நாணயத்தை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கணும். ரொம்ப ரேரான நாணயமாக ஆயிட்டிருக்கு. ஒரே ஒரு மின்ட்டு தான், ஹைதராபாத் மின்ட்டில் மட்டும் தான் அச்சிட்டு வெளியிட்டாங்க. இதனுடைய ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா யூஎன்சி கண்டிஷனில் நீங்கள் வாங்கி வைக்கலாம். இப்போது வச்சு வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல வேல்யூவாக இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் இதனுடைய ரேட் இப்போ போய் வந்து போயிட்டுருக்கு. இதே ப்ரூஃப் செட் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் அச்சிட்டு வெளியிட்டப்போ ப்ரூஃப் செட்டினுடைய விலை தொள்ளாயிரத்தி இருபது ரூபா தான் இருந்தது இஷ்யூ பண்ணும்போது. ஆனால் அதோட இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் ப்ரூஃப் செட் வந்து விலை போகுது. அதே யூஎன்சி செட்டு அச்சிட்டு வெளியிடப்படும் போது ஐநூற்றி இருபது ரூபாய் இருந்தது. இப்போ வந்து மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இதனுடைய விலை போயிட்டுருக்கு. அதே ப்ரூஃப் செட்டில் எடுத்த காயின் ஃபைவ் ருபி காயின் உங்களுக்கு இந்த மாதிரி ஒன் ருபி காயின் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதனுடைய விலை வந்து அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் போகுது. அந்த மாதிரி ப்ரூஃப் செட்டில் கிடைக்கிற காயின் வந்து கிடைச்சி நீங்கள் வச்சிங்கன்னா அந்த மின்ட் மார்க் பார்த்தீங்கன்னா எம்ன்ற மின்ட் மார்க் இருக்கும் ப்ரூஃப் செட்டில். அந்த மாதிரி காயின் தனியாக கூட சிலர் விற்கிறாங்க. அந்த மாதிரி காயின் கிடைச்சா கூட நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கலாம். இது ஒரு ஒரு ரேர் காயின். இப்போ வந்து விலை அதிகமாகிட்டே போ போகுது. இதுதான் வீர் துர்காதாஸ் அவருடைய நினைவு நாணயத்தினுடைய சிறப்பாகும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.